வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, அற்ப ஆயுள் யாருக்கு? அந்த அற்ப ஆயுள் யோகம், அதாவது ஒரு 25 வயசு, 32 வயசு, 17 வயசு, இந்த வயசுல எல்லாம் இதையெல்லாம் அற்ப ஆயுள் அப்படின்னு சொல்லக்கூடிய வயசு. பொதுவா ஒரு 50 வயசுக்கு இந்த பக்கம் இறந்தாலே அது அற்ப ஆயுள் தான். அப்போ இந்த ஆயுள் கண்டம் இருப்பவர்கள் யாருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டீங்கன்னா, காலச்சக்கரத்துக்கு 8 கூடையவர் ஆயுள்காரகன். அப்ப ஆயுள்காரகனாக நம்ம காலச்சக்கரத்துல காணப்படுவது யார? செவ்வாய் பகவானை தான் பார்க்கிறோம். அதனாலதான் அந்த செவ்வாய் பகவானுக்கு 3 பார்வை. அதே போல சனி பகவானை ஜீவனகாரகனும் சொல்றோம், ஆயுள்காரகனும் சொல்றோம். ஏன்? கர்மத்தை கணக்கில் வைத்து ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய சக்தி அவருக்கு இருக்கு அப்படி. அப்போ அந்த சனி பகவான் இந்த செவ்வாய் பகவான் வீட்டுல தான் நீச்சமாவார். இந்த ஒரு விஷயமும் அதே போல செவ்வாய் பகவான் நிற்கும் இடத்திலிருந்து சந்திரனை 8ஆம் பார்வையாக பார்த்து, ராகுவையும் 4ஆம் பார்வையாக ஒரே ஜாதக அமைப்பில் பார்த்து, அந்த ஜாதக அமைப்பில் 7 குடைவன் 12லோ அவர் வீட்டுக்கு, 8 குடைவன் 12லோ அவர் வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அற்பாயுள். வணக்கம், வாழ்க வளமுடன்.